மகாபாரத போரை அர்ஜுனனின் அம்புகள் வென்றதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த போரின் விதியை தீர்மானித்தது அர்ஜுனனின் வில் அல்ல. அது ஒரு மாவீரனின் ரத்தம். அதுவும் சாதாரண ரத்தம் அல்ல. நாகலோகத்தின் மர்மமும் தேவர்களின் சக்தியும் கலந்த ஒரு விசித்திரமான ரத்தம். பாண்டவர்களே, விதியின் கணக்குப்படி இந்த போரில் கௌரவர்கள் பக்கம்தான் வெற்றி இருக்கிறது. அதை மாற்ற வேண்டுமானால் 32 லட்சணங்கள் பொருந்திய ஒரு மகா வீரன் காளிக்கு களப்பலி கொடுக்கப்பட வேண்டும். சொல்லுங்கள், யார் அந்த தியாகத்தை செய்யப் போகிறீர்கள்? அர்ஜுனனுக்கும் நாகலோக இளவரசி உலுப்பிக்கும் பிறந்த அந்த மாவீரன் முன்வந்தான். இவன் உடலில் ஓடுவது சாதாரண இரத்தமல்ல. தெய்வீக சக்தியும் நாக சக்தியும் கலந்த அந்த இரத்தம் போர்க்களத்தில் சிந்தினால் மட்டுமே பாண்டவர்கள் வெல்ல முடியும் என்ற ரகசியம் பலருக்குத் தெரியாது. சாதாரணமாகச் சாக விரும்பாத அந்த வீரன் மூன்று விசித்திரமான வரங்களைக் கேட்டான்.
Krishna, என் தந்தைக்காகவும் தர்மத்திற்காகவும் என் தலையை நானே தருகிறேன். என் உடலில் ஓடும் நாகலோக ரத்தம் இந்த மண்ணில் சிந்தட்டும். நான் போர்க்களத்தில் வீர மரணம் அடைய வேண்டும். என் உடல் துண்டிக்கப்பட்ட பிறகும் இந்த போரை நான் பார்க்க வேண்டும். நான் இறக்கும் முன் ஒரு பொண்ணை மணம் முடிக்க வேண்டும்.
ஒரு நாள் மட்டுமே சுமங்கலியாக இருக்கப் போகும் ஒருவனுக்கு பெண் கொடுக்க யாரும் முன்வராத நிலையில் அந்த ஜகந்நாதனே மோகினி என்ற பேரழகியாக மாறி அந்த வீரனை தழுவி மணம் புரிந்த அந்த மர்மம் இன்றும் ஒரு தீராத ரகசியம். அடுத்த நாள் பலி கொடுக்கப்பட்டார். அவருடைய உடல் மறைந்தது. ஆனால் கிருஷ்ணரின் வரத்தால் அவருடைய தலை மட்டும் ஒரு மந்திரமலையின் உச்சியில் வைக்கப்பட்டது. 18 நாட்கள் இரத்தமும் சதையுமாக நடந்த அந்த போரை அந்த தலை இமைக்காமல் பார்த்தது. 18 நாட்களும் போரை பார்த்தாயே, இங்கே யார் மிகச் சிறப்பாக போரிட்டது? என் தம்பி அர்ஜுனனா அல்லது பீமனா என்ற கேள்விக்கு அந்த பேசும் தலை சொன்ன பதில் அனைவரின் ஆணவத்தையும் ஒட்டுமொத்தமாக தகர்த்தது.
மன்னிக்கவும் தர்மரே, எனக்கு இங்கே பாண்டவர்களோ கௌரவர்களோ தெரியவில்லை. எனக்கு தெரிந்ததெல்லாம் இரண்டுதான். ஒன்று எதிரிகளை வேட்டையாடிய கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரம். இரண்டு, ரத்தத்தை குடித்துக் கொண்டிருந்த இந்த காளி. மற்றபடி நீங்கெல்லாம் வெறும் பொம்மைகள்.
தன்னை தானே பலி கொடுத்து கிருஷ்ணரையே மணந்த அந்த மர்ம வீரன் யார் என்று உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்கான விடையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் Subscribe பண்ணுங்க. டட்டா.